ப்ரோஆக்டிவா எல்லா விஷயத்தையும் இன்றைக்கு அந்த காஞ்சிபுரம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் பிரச்சனையை பத்தி பேசியிருக்கிறாரு. ப்ரோஆக்டிவா இயங்க ஆரம்பிச்சிட்டார்ல. நீங்க இது வரைக்கும் சொன்னது போல அவர் லெட்டர் பேட் அப்படின்னு சொன்னது போல இனிமே சொல்ல முடியாது. அவரு அடுத்தடுத்து தொடர்ச்சியாக விஜயனுடைய வேகம் எடுக்குது இல்ல அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது.
மக்கள் பிரச்சனைக்கு நின்று போராடி சிறை செல்வானா? எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் போல ஓராண்டு சிறைய நிரப்புவானா? அது தகுதி அவன் இருக்கா? இல்ல தானே? சொல்லுங்க பாப்போம். இப்ப naam tamilar katchi செந்தமிழ் சீமான் அனைத்து கேள்விக்கும் பதில் சொல்லுவாரு. நீ சொல்லுவியா? மைக்க காட்டினா ஓடுவல்ல. பத்து நிமிஷம் பார்க்காம பேச முடியுமா? எங்க அண்ணன் பத்து மணி நேரம் பேசுவார். ஏன்? ஏன்னா மக்கள் முதல்வன். நீ ஊழலை ஒழிக்கணும்னா யாரை ஒழிக்கணும்? ஆதவ் அர்ஜுனாங்கிற ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். அப்புறம் என்ன நினைக்கணும்? சாராயத்தை ஒழிக்கணும். அப்ப யாரை ஒழிக்கணும்? புஸ்ஸி ஆனந்த ஒழிக்கணும். இவன் சாராயம் வித்துக்கிட்டு இருக்கான், அவன் லாட்டரி வித்த அந்த கொள்ளையடிச்ச பணத்துல அவன் கட்சி நடத்திட்டு இருக்கான். நீ எல்லா பேரையும் கிட்ட வச்சுக்கிட்டு என்ன என்ன சொல்றது? உன்னை தற்கொலை யார் சொல்றோம்னா இது புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சாதி கணக்கெடுப்பு நாங்க எடுத்துட்டோம், அதையும் சொல்லுவான் பாருங்க. என்ன பஞ்சமிகளை மீட்பு பேசுவான் பாருங்க. இப்பதான் சொல்லிருக்கானே. இப்ப அண்ணன் பரந்தூர் போனாங்க, அதுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு கூட்டத்தை வச்சுட்டு அந்த விமான நிலையம் கட்டுறதுக்கு தடை போட்டிருக்காங்க, அண்ணன் போட்டிருக்காங்க. அந்த அரசு பின்வாங்கிடுச்சு. இவரு நாங்களும் களத்தில் நிற்கின்றோம். எப்ப இருக்க ஆக்கப்பூர்வமா பேசு. என்ன களத்துக்கு வாடா, களத்துக்கு வா, மக்கள்கிட்ட வா, மக்கள் பிரச்சனை குறை கேளு, மக்களோட போராடு, மக்களுக்காக நில்லுன்னு சொல்றோம். நிக்க முடியலன்னு என்ன பண்ண? தற்கொலை தான். தற்கொலைன்னா கோவம் வருது. ஒன்னே ஒண்ணு தாங்க, நீங்க உனக்கு கொடுத்த அஜெண்டா வந்து தமிழக வாக்குகளை பிரிக்கணும். என்ன அதுல நீ இறங்கியிருக்க, அதை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்ப திமுக நீ குறி வச்சு பேசிட்டு இருக்க. ஏன் பிஜேபி பேசவே இல்லை? ஏன் தூக்கி வச்சு மிதிச்சு விட்டுருவான் அந்த பையன் தானே. இப்ப திமுக அவ்வளவு பேச்சு பேசினால தம்பி, உன் கூட்டத்துல அவ்வளவு பேச்சு பேசினால, ஆ ஐயோ நீ கத்துனல்ல, பிஜேபி பேசி விடு. இளைஞர்கள வந்து திமுக இருப்பா, திமுக ஒரு பேரையும் ஓட்டு போடலங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று நினைப்பது அப்படிங்கிறதானே அவர் செஞ்சிருக்கிறாரு. அப்ப இது எந்த விதத்துல உங்களுக்கு எதிரான ஒன்றா இருக்கு?
தம்பி, நீங்க மீண்டும் மீண்டும் கோவப்படுத்துறீங்க. என்ன நான் சிரிச்சுக்கிட்டு பேச நினைச்சிட்டு இருக்கீங்க.